வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான purple colour cabbage omelette தான் பண்ண போகிறோம். வாங்க நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த purple colour cabbage வெட்டிக்கிடுவோம். இதை சின்ன பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு, எடுத்து போட்டுடலாம். சின்ன சைஸில் ஒரு வெங்காயம், அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியில், ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, மூணு முட்டை எல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு இல்லைன்னா பச்சை மாவு ஏதாவது சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுடலாம். கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. காரம் உப்பெல்லாம் உங்கள் தேவைக்கு சரியாக போட்டுக்கோங்க. பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஆயில் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். கேபேஜி அடுப்பு மீடியமாக வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. திருப்பி எடுத்து போடலாம். திருப்பி போட்டுடலாம். இதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை சாப்பிட தேவையான ப்ரோட்டீனும் கிடைக்கும், வெயிட்டும் லாஸ் ஆகும். அவங்க தொடர்ந்து இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மற்றபடி எல்லாருமே இதை சாப்பிடலாம். கட் பண்ணிடலாம்.